ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கிறோம்னா முருங்கைக்காய் பறிக்கிறாங்க பாருங்கள். முருங்கைக்காய் பறிச்சுட்டு இருக்காங்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. பாருங்கள், இது முருங்கைக்காய் எவ்வளோ கஷ்டப்பட்டு பறிக்கிறாங்க பாருங்கள். விவசாயம் எவ்வளோ ஒரு கஷ்டம் பாருங்கள். விவசாயம் ஆனால் எந்த விலையுமே இல்லை அதுக்கு. சும்மா பறித்து போட்டுட்ருக்காங்க. விலையே இல்லை, ரேட்டே இல்லையாம்மா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமா? விவசாயம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு கடைசிக்கு ஒரு சப்ஸ்கிரைப்பாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, சும்மாவே பார்த்துட்டு இருக்கிறீங்க. யாருமே லைக் பண்ணுறதில்ல, ஷேர் பண்ணுறதில்ல, கமெண்ட் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சுத்தமாக யாருமே ஒரு சப்ஸ்கிரைப் வரல மேடம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இடத்துக்கு பார்த்து ஆதரவு பண்ணுங்கள். விவசாய சேனலை வந்து ரொம்ப ஆதரவு பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ வெயிலில், சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்குது. அந்த வெயிலிலுமே முருங்கைக்காய் பறிச்சிட்ருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு கஷ்டமாக இங்கே பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது. அதையெல்லாம் எடுத்து முறிச்சு பாருங்க, ஒன்று சேர்த்தி அதை கொண்டு போய் மார்க்கெட் போய் கொடுத்து அதை பணம் பார்க்கறக்குள்ளேயே வெகும்பாடு ஆயிடுது. ஆனால் இது இல்லை.